கேள்வி நல்ல சிறப்பானதுதான். உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய தேடல் நான் வந்து பாராட்டுறேன். ஆனா இதனுடைய பதிலை கேட்கிற அளவுக்கு பொறுமை உங்களிடத்துல இருக்கா அப்படின்றது யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் ஒண்ணு. ஏன் அப்படின்னா, அவர் எழுதிய புத்தகங்கள் எண்ணில் அடங்காதவை, எண்ணில் அடங்காதவை. ஆனா அதுல இப்போ நம்ம நாட்டு மக்களுக்கெல்லாம் என்ன ஆயிடுச்சுன்னா, எல்லாத்துலயும் ஒரு ப்ரூஃப் இருக்கணும், எல்லாத்துலயும் ஒரு ப்ரூஃப் இருக்கணும். ப்ரூஃப் இல்லை அப்படின்னா நார்த்திகவாதிகள் கையில எடுத்துக்கிறாங்க, இதுக்கு ப்ரூஃபே இல்லை, நீங்க எப்படி இதை சொன்னீங்க அப்படின்னு. அதே மாதிரி நார்த்திகவாதிகள் மட்டும் இல்லாம இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, அவங்களும் கையில் எடுத்துக்கிறாங்க, எப்படி நீங்க இதை சொன்னீங்க, இது இல்லவே இல்லைன்னு. அந்த மாதிரி ப்ரூஃப் இருக்கிறது தமிழ்நாடு அரசாங்கத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தமிழ்நாடு அரசாங்கத்தால் இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த லைப்ரரிஸ்ல இருக்கக்கூடிய நூலகங்கள் இருக்கக்கூடிய புத்தகங்களை மட்டும் நான் சொல்றேன். லைப்ரரிஸ்ல இருக்கக்கூடிய புத்தகங்கள் மட்டும். மற்றபடி ஓலைச்சுவடியில் இருந்துச்சு, இவர்கிட்ட கிடைச்சிச்சு, அவர் புக் எழுதிருக்கு, அதெல்லாம் விடுங்க, அதெல்லாம் நான் சொல்லலை. நான் சொல்றது எல்லாமே எதுன்னா அரசாங்கத்தால் அங்கீகரிக்கப்பட்டது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. சரிங்களா? அதுல வந்து இலக்கணம் இருக்கு, மருத்துவம் இருக்கு, மாந்திரிகம் இருக்கு, யோகம் இருக்கு, ரசவாதம் இருக்கு, எல்லாமே கலந்துதான் வருது. இது இல்ல இது இருக்குன்றது இல்ல, எல்லா நூல்களும் கலந்துதான் வருது. சாலமும் இருக்குது, அந்த மாதிரி கலந்துதான் வருது. ஞானம், ஞான திருஷ்டி பெறதுக்கான ஞான ஞான திருஷ்டி அந்த மாதிரிலாம் இருக்குது. சைவம் கொஞ்சம் எழுதியிருக்காரு, அது பிற்காலத்துல வந்ததை பத்தி எழுதியிருக்காரு. அது நீங்க நினைக்கிற வைணவம் சைனமும் கிடையாது, இல்லை, இது வேற சைவம், அதை நினைச்சிடாதீங்க. இந்த மாதிரி எழுதியிருக்காரு. நான் இப்ப நூல்களை பத்தி சொல்ல போறேன், எவ்வளவு நூல் இருக்குன்னு சொல்றேன், அதை பார்த்துக்கோங்க. அந்த நூல்கள் எல்லாமே அங் அரசால் அங்கீகரிக்கப்பட்டது மட்டும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ முதல் நூல் நான் ஒன்று ரெண்டு மூணு சொல்ல முடியாது, ஏன்னா அது கரெக்டாக புரியாது. அதனால என்ன பண்றேன்னா அகத்தியம், அகத்தியர் அப்படின்றத முன்னாடி போத்துக்கிறேன். எப்பப்பெல்லாம் அகத்தியர் வருதோ அது ஒரு நூலுன்னு அர்த்தம். சரி, இப்போ முதல் நூல் பார்த்துக்கோங்க, அகத்தியம். அப்புறம் அகத்தியம் அம்மை சாத்திரம், அப்புறம் அகத்தியம் அறநூறு, அகத்தியம் அனுபோக சூத்திரம், அகத்தியம் ஆயிரத்தி ஐநூறு, அகத்தியம் ஆராதாரம் எட்டு, அகத்தியம் ரசமணி பதினாலு, அகத்தியம் ரசவாதம் முப்பத்தி அஞ்சு, அகத்தியம் ரத்தன சுருக்கம், அகத்தியம் லட்சண காவியம், அகத்தியம் உட்கருவ சூத்திரம், அகத்தியம் உபதேச ஞானம் ஐம்பத்தி ஒன்னு, அகத்தியம் எட்டு, அகத்தியம் கரிசல் முன்னூறு, அகத்தியம் கருக்கிடை சூத்திரம் பனிரெண்டு, அகத்தியம் கர்மகாண்டம் முன்னூறு, அகத்தியம் கர்மகாண்டம் முப்பது, அகத்தியம் கர்ம சூத்திரம், அகத்தியம் கலைஞான சூத்திரம் ஆயிரத்தி இருநூறு, அகத்தியம் கலைஞான சூத்திரம் நூத்தி இருபது, அகத்தியம் கலைஞான சூத்திரம் பனிரெண்டு, அகத்தியம் கலங்கு அறுபது, அகத்தியம் கற்பரை சூத்திரம் பத்து, அகத்தியம் காய சித்தி வளலை சூத்திரம் நாற்பது, அகத்தியம் கிராமபர அட்டகர்மம், கிராமபர அட்டகர்மம் அஷ்டகர்மம் அதுதான். அகத்தியர் குணவாகரணம், அகத்தியர் குருநாடி, அகத்தியர் சகல கலை ஞான சுருக்கம் நூத்தி இருபது, அகத்தியர் சகல கலை ஞான பீடம் ஆயிரத்தி இருநூறு, அகத்தியர் சறுக்கு நூறு, அகத்தியர் சாப்பாருணம், அகத்தியர் சாவுகால திறவுகோள், அகத்தியர் சாவுகால திறவுகோள் பதினாறு, அகத்தியர் சாத்திரம் இருபது, அகத்தியர் சால திரட்டு, அகத்தியர் சூத்திர நிகண்டு நூத்தி பதினாறு, அகத்தியர் சூத்திரம் இருநூறு வாதம், அகத்தியர் சூத்திரம் இருநூத்தி அஞ்சு, அகத்தியர் சூத்திரம் அஞ்சு, அகத்தியர் சூத்திரம் ஐம்பது, அகத்தியர் சூத்திரம் நாற்பத்தி எட்டு, அகத்தியர் சூத்திரம் நூறு, அகத்தியர் சூத்திரம் பத்து, அகத்தியர் சூத்திரம் பதினாறு, அகத்தியர் சூத்திரம் பனிரெண்டு, அகத்தியர் சூத்திரம் முப்பத்தி ஆறு, அகத்தியர் செந்தூரம் முன்னூறு, அகத்தியரம் அகத்தியர் ஞான காவிய சூத்திரம், அகத்தியர் ஞான காவியம் ஒன்று, அகத்தியர் ஞான காவியம் ஆயிரம், அகத்தியர் ஞானம் நூறு, அகத்தியர் ஞானம் முதலியன, அகத்தியர் ஞானம் பனிரெண்டு முதலியன, அகத்தியர் ஞானம் முப்பத்தி ஆறு முதலியன, அகத்தியர் ஞான உலா, அகத்தியர் தண்டகம் நூறு, அகத்தியர் தீட்சா விதி இருநூறு, அகத்தியர் தீட்சை நாடி சூத்திரம், அகத்தியர் தீட்சா விதி, அகத்தியர் தேவார திரட்டு, அகத்தியர் நயன வீதி, அகத்தியர் நாலு காண்ட வைத்திய காவியம், அகத்தியர் நிகண்ட நூத்தி பதினாறு, அகத்தியர் நூத்தி இருபத்தி அஞ்சு, அகத்தியர் பச்சை பதினாறு, அகத்தியர் பஞ்சபத்தி சூஸ்திரம், அகத்தியர் யட்சினி சாரி அகத்தியர் பச்சினி நூத்தி இருபத்தி அஞ்சு, அகத்தியர் பட்சினி நூத்தி முப்பத்தி ரெண்டு, அகத்தியர் பதார்த்த குண சிந்தாமணி, அகத்தியர் பதினாறு, அகத்தியர் பரிபாஷை, அகத்தியர் பரிபாஷை ஐந்தாம் காண்டம், அகத்தியர் பரிபூரணம் ஐம்பத்தி ஒன்னு, அகத்தியர் பற்பமுறை இருநூத்தி ஐந்து, அகத்தியர் பின்னூல் எண்பது, அகத்தியர் புட்ப மாளிகை ஐம்பத்தி ஒன்னு, அகத்தியர் பூரண காவியம், அகத்தியர் பூனை சுருட்டு பதினெட்டு, அகத்தியர் பூசா விதி இருநூறு, அகத்தியர் பூரண சூத்திரம் இருநூத்தி பதினொன்னு, அகத்தியர் பூரண சூத்திரம் பதினாறு, அகத்தியர் பூரணம் நானூறு, அகத்தியர் மாந்திரிக நிகண்டு, அகத்தியர் மாந்திரிய காவியம் ஆயிரம், அகத்தியர் முப்பத்தி ஆறு, அகத்தியர் முப்பு ஐம்பத்தி ஒன்னு, அகத்தியர் முப்பு சூத்திரம் இருநூறு, அகத்தியர் முப்பு பதினாறு, அகத்தியர் முப்பு வகைப்பாடல், அகத்தியர் முன்னூல் எண்பது, அகத்தியர் மெய்ச்சுருக்க சூத்திரம் ஐம்பத்தி ஒன்னு, அகத்தியர் மெய்ஞானம் ஆயிரம், அகத்தியர் யோகம் ஆறு, அகத்தியர் யோகம் பதினாறு, அகத்தியர் லேகிய வகை, அகத்தியர் லோக நீதி பதினாறு, அகத்தியர் வளலை பதினாறு, அகத்தியர் வளலை முப்பது, அகத்தியர் வாகட சூத்திரம் முன்னூறு, அகத்தியர் வாத காவிய திருவுகோளாய் கோளாகிய வாத சௌமியம், அகத்தியர் வாத காவியம், அகத்தியர் வாக சூத்திரம் நூறு, அகத்தியர் வாதம் எண்பத்தி ஒன்னு, அகத்தியர் வாதம் முன்னூறு, அகத்தியர் வாழை வாகட அகத் அகத்தியர் வாழை வாகடம், அகத்தியர் வெண்கார மெழுகு, அகத்தியர் வெண்பா, அகத்தியர் வைத்திய ரத்தின சுருக்கம் முன்னூத்தி அறுபது, அகத்தியர் வைத்திய ரத்தின சுருக்கம் மூணாயிரம், அகத்தியர் வைத்திய கும்மி, அகத்தியர் வைத்திய சூத்திரம், அகத்தியர் வைத்திய சூத்திரம் ஆயிரத்தி ஐநூறு, அகத்தியர் வைத்திய வைத்திய சூத்திரம் இருநூத்தி அஞ்சு, அகத்தியர் வைத்திய சூத்திரம் எண்பத்தி ஒன்னு, அகத்தியர் வைத்திய சூத்திரம் ஐம்பது, அகத்தியர் வைத்திய சூத்திரம் நாற்பத்தி எட்டு, அகத்தியர் வைத்திய சூத்திரம் நூறு, அகத்தியர் வைத்திய சூத்திரம் நூத்தி ஐம்பது, அகத்தியர் வைத்திய சூத்திரம் செந்தூரம் முன்னூறு, அகத்தியர் வைத்திய பரிபூரணம் நானூறு, அகத்தியர் வைத்தியம் அகத்தியர் வைத்தியம் இரண்டாயிரம், அகத்தியர் வைத்தியம் நூறு, அகத்தியர் வைத்தியம் நூத்தி ஐம்பது. ஆறு எழுத்தாந்தாதி, ஆறு எழுத் தந்தாதி. கேரள ஜோதிடம், சடக்கரந்தாதி, சண்முக சாலம், சக்தி சாலம், சிவகீதை, சிவகுளிகை, சிவசாலம், தட்சிணாமூர்த்தி கலைஞானம் ஆயிரத்தி இருநூறு. அது தக்கணாமூர்த்தின்னு தான் இருக்கும், தட்சிணாமூர்த்தின்னு இருக்காது, தக்கணாமூர்த்தின்னு இருக்கும். தக்கணாமூர்த்தி வளலை முப்பது, தூய கேரளம், பச்சை வெட்டு பதினாறு, பச்சை காவியம் நிகண்டு, பரிபாஷை திரட்டு, பரிபூரணம், பின் என்பது, பூரண சூத்திரம், புருஷ சாமுதிரிகா லட்சணம், பேரகத்திய திரட்டு, மதி வெண்பா, வைத்திய காவியம், வைத்திய கும்மி. இந்த மாதிரி நூத்தி நாற்பத்தி ஏழு நூல்கள், இந்த மாதிரி நூத்தி நாற்பத்தி ஏழு நூல்கள், இந்த மாதிரி நூத்தி நாற்பத்தி ஏழு நூல்களும் பல வருடங்களா வந்து பதியப்பட்டு வருது. எங்க நம்ம லைப்ரரிஸ்ல வந்து ஆயிரத்தி எழுநூறு எட்நூறுல இருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு வரைக்கும் பதியப்பட்டு வந்துட்டே இருக்குது. அதுக்கான வருடங்களும் இருக்குது. இது பார்த்தீங்க அப்படின்னா சென்னை பல்கலைக்கழகம், தஞ்சை சரஸ்வதி நூலகம், இந்த மாதிரி ரொம்ப இடத்துல பதியப்பட்டு வருது. இதையெல்லாம் தேடி போக போறேன் கூடிய சீக்கிரத்துல. இன்னும் கொஞ்சம் வேலைகள்லாம் இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு அகஸ்தியருடைய ஒட்டுமொத்த நூல்களையும் லைப்ரரியில போய் படிச்சு அவங்க கிட்ட முறையா பர்மிஷன் வாங்கி அந்த பர்மிஷனோட என்ன பண்ண போறேன் அப்படின்னா அந்த நூல்களை கொண்டு வந்து நம்ம ஆசிரமத்துல வைக்க போறேன். பர்மிஷன் வாங்கி, ஒருவேளை அவங்க அந்த நூல்கள் கொடுக்கலன்னா ஜெராக்ஸ் போட வாய்ப்பு கொடுப்பாங்களான்னு பார்க்கணும். இல்ல காசு கொடுத்து வாங்கி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கணும். லீகலா என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி அதை கொண்டு வந்து ஒரு காப்பி நம்ம ஆசிரமத்துல வைக்க போறேன். நம்ம அகஸ்தியர் ஆசிரமத்துக்கு வந்தாவே போதும், அகஸ்தியருடைய ஒட்டுமொத்த நூல்களும், இப்ப நூத்தி நாற்பத்தி ஏழு தலைப்பு சொன்னேன். ஒவ்வொரு தலைப்புலையும் மூணாயிரம், ரெண்டாயிரம், பதினேழு, பதினாறு அப்படின்னு சொன்னேன். அப்போ ஒட்டுமொத்தமா அகத்தியர் ஆயிரம்னா ஆயிரம் நூல் இருக்குன்னு அர்த்தம். அகத்தியர் மூணாயிரம்னா மூணாயிரம் நூல் இருக்குன்னு அர்த்தம். சூத்திரம் மூணா முந்நூறுனா முந்நூறு இருக்குன்னு அர்த்தம். அந்த மாதிரி ஒட்டுமொத்தமா பாத்தீங்கன்னா எண்ணில் அடங்காதவை, அதுதான் சொல்றது. இது எல்லாமே அதிகாரப்பூர்வமா பதியப்பட்டது மட்டும். பதியப்படாத நூல்கள் பல இருக்குது. அகஸ்தியருடையது ஏற்றுக்கொள்ளப்படாதது, பதியப்படாதது எவ்வளவோ இருக்குது. அதையெல்லாம் கூட நான் வச்சிருக்கேன். அதையும் எல்லாத்தையும் நான் லைப்ரரியா நம்ம அகஸ்தியருடைய ஆசிரமத்துல வைக்க தான் போறேன். இந்த விஷயத்த மக்களிடத்துல எடுத்து செல்லுங்க. ஏன்னா அகத்தியர் எவ்வளவு பெரிய விஷயங்களை செஞ்சிருக்காரு மக்களுக்காகவே தான் வாழ்நாள் முழுவதும். இந்த புக்கை படிக்கிறது நம்ம இந்த ஜென்மம் பத்தாதுங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, எவ்வளவு புக்ஸ் நீங்க இந்த ஜென்மத்துல படிச்சு முடிச்சிருவீங்களான்னு பாருங்க. வேலை வெட்டிக்கு போகாம எதுவுமே பார்க்காம படிச்சா உண்டே ஒழிய, நான் வேலைக்கு போவேன் வருவேன், டெய்லியும் கொஞ்ச நேரம் பத்து நிமிஷம் படிப்பேன்னா இந்த ஜென்மத்துல முடியவே முடியாது, ஒரு ஆயுள் பத்தாது. ஆனா அகத்திய பெருமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, தெல்ல தெளிவா இவ்வளவு நூல்களை மக்களுக்கு எடுத்து சொல்லியிருக்காங்கன்னா தன் வாழ்நாள் முழுவதையும் மக்களுக்காகவே செலவழிச்சிருக்காங்க. மக்களுக்கு தேவையான மருத்துவம், மக்களுக்கு தேவையான ஞானம், மக்களுக்கு தேவையான யோகம், மக்களுக்கு தேவையான மாந்திரிகம், இதை பத்தியே எழுதி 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 எழுதிய தன் காலத்தை முழுசும் கழிச்சிருக்காரு. எவ்வளவு பெரிய ஞானி, எவ்வளவு பெரிய சேவை மனப்பான்மை இருப்பவர். நான் அகத்தியருடைய சித்தாந்தத்தை மக்களிடத்துல கொண்டு செல்ல கொண்டு சென்று சேர்க்கக்கூடிய ஒரு விஷயத்தை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா இதுவும் ஒரு காரணம். தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே அர்ப்பணித்த இந்த விஷயத்தை மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு. சோ இந்த விஷயத்துல என் ஒருத்தனாலையும் முடியாது மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறது. நீங்க நினைச்சீங்கன்னா நூத்துக்கு நூறு பர்சன்ட் முடியும். நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, பார்த்துட்டு இருக்கீங்க இந்த வீடியோவை. இப்போ ஒண்ணு இல்ல, ஒரு ஷேர் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல, யூடியூப்ல, ட்விட்டர்ல, ஃபேஸ்புக்ல, வாட்ஸ்அப், இந்த மாதிரி எதுல வேணாலும் பண்ணுங்க. உடனே இந்த வீடியோவை ஷேர் பண்ணீங்கன்னா மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. ஓ, அகத்தியர் அப்படின்றவர் இவ்வளவு நூல்கள் மக்களுக்காகவே எழுதியிருக்காரா, அகத்தியர் சித்தாந்தத்தை நம்ம மேற்கொள்ள வேண்டியது உண்மைதான், அகத்தியரை வணங்கணும் அப்படின்ற விஷயங்களை தெரிஞ்சுக்குவாங்க. அதுக்காக தயவு செஞ்சு அகத்தியருக்காக ஷேர் பண்ணுங்க. மக்களிடத்துல இதை கொண்டு போய் சேருங்க. உங்க அக்கௌண்ட்ல ஒரு நூத்தி ஐம்பது பேர் இருக்காங்க ஃபேஸ்புக்லனாலுமே நூத்தி ஐம்பது பேருக்கு ஒரு பத்து நிமிஷத்தை சொல்லிட முடியல உங்களால, இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
உங்க அக்கௌண்ட்ல ஒரு மூணாயிரம் பேர் இருக்குன்னா பத்து நிமிஷத்துல மூணாயிரம் பேருக்கு சொல்றீங்க. எந்த செய்தித்தாளால முடியும்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, முடியாத காரியம். மக்களாக நீங்க நினைச்சீங்கன்னா முடியும். அகத்தியர் தன் வாழ்நாள் முழுவதும் மக்களுக்காகவே எழுதின முப்பத் நூத்தி நாற்பத்தி ஏழு அங்கீகரிக்கப்பட்ட நூல்களையும் ரெண்டு செகண்ட்ல கொண்டு போய் சேர்க்கலாம். இவ்வளவு தலைப்புல இருக்குப்பா, அவங்களுக்குள்ள தூண்டலாம். என்னன்னு இந்த நூத்தி நாற்பத்தி ஏழு தலைப்பையும் படிக்கணும், மக்களிடத்தை எடுத்து சொல்லணும், அகத்தியரை பத்தி எடுத்து சொல்லணும், இந்த ஒசுராரை பத்தி எடுத்து சொல்லணும்னு சொல்லல, அகத்தியரை பத்தி எடுத்து சொல்லணும், மக்களுக்கு தெரியணும். அகத்தியர் என்ன ஒரு கேரக்டர்ல வாழ்ந்தாரோ அதே கேரக்டர் தான் நான். அகத்தியர் என்ன பண்ணாரு, என்னை பத்தி எதுவும் தெரிஞ்சுக்க வேணாம். சிவன் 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 சிவன், பார்வதி, முருகப்பெருமான், விநாயகர் பெருமான், அப் நானும் அதே தான். நான் ஒசுரான்ற பேர் தேவையில்லை, ஏதோ என்ன கூப்பிடுறதுக்காக அந்த பேர் இருந்தா போதுமானது. எனக்கு யாரோ ஒருத்தர் வாழப்பாடல அந்த பேர் வச்சார், என்னுடைய பேர் முரளிமோகன். ஆனா நான் என்ன சொல்ல வரேன், இந்த விஷயங்கள் நான் ஏன் சொல்றேன் அப்படின்னா, அகத்தியரை பத்தி எல்லாருமே தெரிஞ்சுக்கணும், என்னை பத்தி தெரிஞ்சுக்க வேணாம். அகத்தியரை பத்தி இந்த ஒட்டுமொத்த மக்களும் ஒட்டுமொத்த உலகமும் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக நீங்க எல்லாத்தையும் ஷேர் பண்ணணும், மக்களிடத்துல கொண்டு போய் சேர்க்கணும். இதுதான் அகத்தியர் ஆசிரமத்தின்படி ஜோதிப்படத்தின்படி நான் உங்களிடம் வேண்டுதல் வைக்கிறது. வணக்கம், நான் அடுத்த வீடியோல உங்களை பார்க்குறேன்.